ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இந்த வாரம் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் அன்னதானம் ரச சாதம் செஞ்சு போட்டோம். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. ரச சாதம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம துவாரகமாயில் ரச சாதம் ப்ளஸ்ஸு தேங்காய் சாதம், ரசம் தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய், மிச்சர், இது எல்லாமே தான் வச்சு கொடுத்தோம். நம்ம ஷீரடிக்கு போயிட்டு வந்ததுனால ஷீரடியை பிரசாதமும் சாப்பாடு போடும்போது எல்லாருக்கும் கொடுத்தோம். குழந்தைங்க எல்லாருமே சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சந்தோஷமாக. நம்ம வியாழக்கிழமை அன்னதானம் போடும்போது மழை இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் நல்லா சிறப்பாக இந்த அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நாம் இந்த அன்னதானத்துக்காக உட்காந்து பெரியவங்களாம் உட்காந்து சாப்பிட்ணுன்னு சொல்லி சேர் வாங்கி போட்டோம். ஒரு 30 சேர் இப்போ வாங்கியிருக்கிறோம். ஆனால் இந்த சேரில் எல்லாமே குட்டீஸ் தான் வந்து உட்காந்துக்கிறாங்க. பெரியவங்களும் பரவாயில்ல, குழந்தைங்க உட்காந்துட்டோன்னுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் வந்து சேரை ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. அவங்க தான் உட்காந்துக்கிறாங்க. பெரியவங்க எல்லாருமே நாங்கள் ஓரமாக உட்காந்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, குழந்தைங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றத பார்க்கும்போது. இப்போ நாம் அன்னதானம் செய்வது எப்படி, அதே போல் ரசம் சாதம் செய்வது எப்படின்றதை நாம் இப்போ பார்க்கலாம், வாருங்கள். இதுக்கு முதல்ல நாம் பெரிய அடுப்பை பற்ற வச்சாச்சு. ரசம் சாதம் செய்வது எப்படி, அதாவது ரசம் தனியாக சாதம் தனியாக இல்லை, ஒன்றாவே ரசம் சாதம் செய்வது எப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடணும். கடுகு, அதில் கடுகு போட்டுட்டு நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா, காரத்துக்கு கண்டிப்பாக கருவேப்பிலை, நம்மளுடைய கருவேப்பிலையும் அதில் போட்டு நல்லா எண்ணெயில் பொரிச்சிடணும். இப்போ நாம் பூண்டு, மிளகு, ஜீரகம் இதை நம்ம பேஸ்ட் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். ஃபுல்லாக மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி அதையும் நான் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கினேன். இப்போ நம்ம பண்ணுறது தனியா. தனியா கொஞ்சம் தனியாக அதையும் நல்லா பொடி பண்ணி போட்டுடணும். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கினோடனே நாம் அதுக்கப்புறமா நல்லா கலக்கி விடணும். இப்போ வந்து கொத்தமல்லி, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் காரத்துக்கு அதையும் நல்லா அரைச்சி அதில் போட்டுடணும். இதெல்லாம் வதங்கினோடனே தக்காளி மட்டும்தான் போடணும், வெங்காயம் போடக்கூடாது. ஏன்னா ரசத்துக்கு வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டாங்க. தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். பார்த்திங்கன்னா இப்போயே நல்லா ரசம் வாசனை வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். அப்புறமா பருப்பு இது கூட போட்டுடணும் சார். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் தண்ணி தாராளமாக வைக்கலாம். ஏன்னா ரசம் சாதம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லது. ரொம்ப தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா பருப்பு போட்டுட்டு அதை நல்லா வேக வைக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு.
அதுக்கப்புறமா நாம் பருப்பு போட வேண்டியது தான். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், இப்போ தனியாக மஞ்சள் தூள் போட்டுவிட வேண்டியது தான். போட்டுட்டு அதை நல்லா கொதிக்க விட வேண்டியது தான். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ அரிசியும் போட்டுற வேண்டியது தான். அந்த பருப்பு கொதித்தோன்னே அதுக்கப்புறமா அரிசி எடுத்து போட வேண்டியது தான். அரிசியை போட்டுட்டு அதை நல்லா கொதிக்க விட வேண்டியது தான். நல்லா கொதிக்க விட கொதிக்க விட அது குழஞ்சி போகும் அரிசி. அப்போ இப்போ நல்லா சாதம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ நல்லா கிளறி விட்டுங்கன்னே இருக்கணும். கிளறி விட கிளறி விட தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால் இப்போ நல்லா சாதம் வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு புளி கரைச்சல் ஊற்றணும். கடைசியாக தான் புளி கரைச்சல் ஊற்றணும், முதல்ல புளி கரைச்சல் ஊற்றக்கூடாது. பாருங்கள், சூப்பரான ரசம் சாதம் வந்துடுச்சு. புளி கரைச்சல் ஊற்றி கொதி ஒரு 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 2 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா சுவையான புளி ரசம் வந்துடுச்சு. அது மேலே கொத்தமல்லி போட்டு எடுத்து வைக்க வேண்டியது தான். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த சாப்பாடு. பார்த்தீங்கன்னா தெரியுதா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதுதான் நம்ம அப்பாவுக்கு படைச்சோம்.